ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து, வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து, பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி, பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? பாருங்க, வசனம் சொல்லுது, ஆண்டவர் தம்முடைய வல்லமையை குறித்து இந்த வசனம் சொல்லுது. தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து, பூமியின் எல்லா தண்ணீர்களையும் ஒரு கைப்பிடியில் அப்படி அளந்துருவார் ஆண்டவர். வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து, வானத்தை ஒரே ஒரு ஜான் கொண்டு அப்படி அளந்துருவார். அடுத்தது பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி, விவசாயிகள் நெல் அளக்கிற பயன்படுத்துகிற மரக்கால்ல இந்த பூமியின் மண்ணை எல்லாம் அடக்கிடுவாராம். அடுத்தது பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? எவ்வளவோ பெரிய மலைகளெல்லாம் பார்க்குறோம், அதை தராசல் அப்படி நிறுத்திடுவாராம். அவ்வளவு பெரிய தெய்வம். ஏன்னா சகலத்தையும் படைத்தவர், ஆள்கிறவர் அவர் தான். எல்லாம் அவருடைய கரத்தின் கிரியைகள். அவ்வளவு வல்லமை பொருந்திய தேவன் மனுஷகுமாரனாய் இந்த பூமியில வந்து உங்களுக்காக எனக்காகவும் மரித்து அவர் உயிர் தெழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்களும் அவரை நேசிக்கும் போது உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களோடு நீர் பேசுங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.